Kulalar Sonthangal மணமாலையின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா, மெகா ஜாதக பதிவு முகாம், ஜாதக தகவல் பரிமாற்றம் உள்ளிட்ட முப்பெரும் மங்கள விழா நடைபெறும் நாள் மார்கழி மாதம் 8ஆம் நாள் 24-12-2023 ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 09.30 முதல் பிற்பகல் 2.30 வரை. இடம் VM Mahal, Thanthonimalai, Karur. கரூரில் தொடங்கி கோவை, திருப்பூர், சேலம் ஆகிய நகரங்களில் உங்கள் பேராதரவோடு சிறப்பாக நடைபெற்ற ஜாதக பரிவர்த்தனை மற்றும் ஜாதக பதிவிற்கான முகாம்களை அடுத்து முப்பெரும் விழாவாக இப்போது கரூர் தாந்தோன்றி மலையில். இந்த முப்பெரும் விழாவில் மணமகன் மணமகள் ஜாதக பதிவு, ஏற்கனவே பதிவு செய்துள்ள சொந்தங்கள் தங்களுக்கு பொருத்தமான ஜாதகத்தை தேர்ந்தெடுத்தல், மேம்படுத்தப்பட்ட www.sonthangal.com இணையதளம் குறித்த செயல்பாட்டு விளக்கம், கேள்வி நேரம், ஜோதிட ஆலோசனை உள்ளிட்ட பல சேவைகள் வழங்கப்படுகின்றன. குலாலர் சொந்தங்களே, இந்த முப்பெரும் மங்கள விழாவில் திரளாக கலந்து கொள்ளுங்கள். மணவாழ்வின் மகத்துவம் காணுங்கள்.